விருச்சிக ராசி. விருச்சிக ராசி வந்து ராசிகள்லேயே ரொம்ப வித்தியாசமான எண்ண அதிர்வுகள் கொண்ட ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ராசி. எல்லாருக்கும் புரியும். சந்திரனே நீச்சமடையக்கூடிய ஒரு ராசி வந்து viruchigam தான். அந்த கால சக்கரத்துக்கே வந்து 8வது இடத்துல ரொம்ப ரகசியங்களை பின்பற்றக்கூடிய, ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய, இல்லை ரகசியமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த viruchigam இருக்குது. அப்போது ஸ்கார்பியன்ஸ் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். அவசரப்பட்டு ஏதாவது பொருத்தம் இல்லாத ராசிகளை தேர்வு செய்து is not advisable. விருச்சிகத்தில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. ஒன்று வந்து விசாகம், ஒன்று வந்து அனுஷம், ஒன்று வந்து கேட்டை. எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப டாமினேட் பண்ணுற நட்சத்திரங்கள். இந்த விசாகத்துக்கும் ஒரு பெரிய பவர் இருக்குது. அனுஷம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக தெரியும். அனுராதா அனுஷம் அப்படின்னு சொன்னாலே இது ஒரு அம்பாளுடைய அம்சம். கேட்டை வந்து அங்கே தான் சந்திரன் டோட்டலாகவே தன்னோட சக்தியை இழக்கிறார் கேட்டை. பட் கேட்டைக்கு வந்து என்னென்னா எதெல்லாம் இருக்கோ அப்படியே மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஃப்யூச்சர் லைஃப்பை நினச்சி ரெஜிஸ்டர் ஆகிடும். நடக்கிறதெல்லாம் அப்படியே திரும்ப அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா முயற்சி எடுப்பாங்க. அப்போ இப்படி ஒரு ராசியில் பிறக்கிற நீங்கள் எவ்வளோ உணர்வுபூர்வமாக இருப்பீங்கன்னு முதல்ல நீங்கள் செல்ஃபாகவே யோசிக்கணும். உங்களுடைய உணர்வு, உங்களுடைய அன்பு, உங்களுடைய காதல், உங்களுடைய பாசம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் எப்படி இருக்குது செல்ஃபாக நீங்கள் யோசித்து தான் வாழ்க்கையில் முடிவு எடுக்கணும். அப்போ 12 ராசியில் விருச்சிகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பிறவி எடுத்துட்டீங்க. வாழ்க்கை துணையை முடிவு பண்ண போகிறீங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுது, அதை வந்து உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் உங்களுக்கு ஒத்துப்போகக்கூடியதாகவும் உங்களுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்குற மாதிரி தேர்வு செய்கிறது அவசியம். இப்போ எது வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியதே விருச்சிக ராசியில் பிறந்தால் விருச்சிகத்தை கல்யாணம் பண்ணாதீங்க. Scorpion versus scorpion, viruchigam versus viruchigam, அதுதான் முதல். ஏன்னா அது வந்து உங்களுக்கே ஒரு எதிரி மாதிரி, இல்லை உங்களுடைய உணர்வே உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு இதை பார்க்குறது மாதிரி ஆகிடும். அதை வந்து பண்ணாதீங்க. நெகட்டிவாக நிறைய பேச வேண்டி வந்துடும். ஸோ அதனால் அது வந்து வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு viruchigam வாசஸ் விருச்சிகத்தை அவாய்ட் பண்ணுறது தான் நம்பர் 1 நல்லது. அதுக்கப்புறம் அறிவு, உணர்வு இதெல்லாம் ஒத்து போகாத ராசி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜெமனை, மிதுனம். ஸோ மிதுன ராசி நபர்களை வந்து நீங்கள் விருச்சிகத்தில் பிறந்திருந்தால் அதை டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் கூட எப்போவுமே ஒரு டக் ஆஃப் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நல்ல ஒற்றுமையை தரணும், உறுதியாக இல்லை, ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு ஒரு மனப்போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு சரியான ஒரு பயணமாக இருக்காது. அது வேண்டாம்.